என்னடி இந்நேரம் இந்த பக்கம் வந்திருக்க?
அதானே, எதுக்கு? சார் வெளியே போயிட்டாங்க.
அப்படி எப்போ தானே வந்தாங்க?
இப்போ தான் வந்தாங்க. ஆனால் என்னாச்சுன்னு தெரில, உடனே போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ராஜேஸ்வரம் போயிட்டாங்க. ராஜேஸ்வரம் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க, சிவானி வரலையா, ஏன் என்னாச்சு அப்படின்னு. இப்போ எனக்கு தெரில சார், கால் போடுறது ஆனால் ரிங் எடுக்கலை அப்படின்னு.
இன்னும் எடுக்கலையா? எதுக்கு நீங்கள் லீவு போட்டா சொல்லவே இல்லை.
அதான் எனக்கும் தெரில, ஆனால் ரிங்கு போகுது.
நான் சிவானி வந்துட்டேன். ஏன் சிவானி காட்டு?
ஏக்குடி லாட்டு ஃபோன் பண்ண அட்டன் பண்ண மாட்டேங்கிறான், என்னாச்சு?
என்னாச்சு சிவானி? ஒன்றும் நாய்க்குதான், அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதை இப்போ சொல்ல முடியாது, வேற கேண்டீனில் வச்சு சொல்கிறேன் சரியா? இப்போ பாஸ் வருவாங்க பின்னாடியே.
பாஸ் வருவாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
சார் கூட தான் நான் வந்தேன். ராஜேஷ் சார் வந்தாங்க, ஆர்கே சார் வந்தாங்க. எங்கே வந்தாங்க ரெண்டு சாரும்? என்ன பார்க்க தான் வீட்டுக்கு வந்துருந்தாங்க, கூப்பிட்டு வந்தாங்க.
என்னடி சாருக்கு உன் வீடெலாம் தெரியுமா? சார் உன் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
தெரியும்டி, அதெல்லாம் தர சொல்லுதேன் கேண்டீனுக்கு போகும்போது.
சரி வீடு, ரிலாக்ஸாக இரு, டென்ஷனாக இருக்கே என்ன?
டென்ஷனாக இருந்ததுனால தான் ஃபோனே எடுக்கலை. கால் பண்ணி ஓட்ட இன்ஃபார்ம் பண்ணவும் முடியலை. இப்போ பரவாயில்ல, ரிலாக்ஸாக தான் இருக்கேன்.
என்னாச்சு சிவானி, என்ன ரிலாக்ஸாக இல்லையா?
இப்போ ஓகே சார், நான் நார்மலாக தான் இருக்கேன்.
எதுனா எனக்காச்சும் கால் பண்ணுமா?
ம் சரிங்கண்ணா.
ஏ சாரடி.
பரவாயில்லம்மா, கூட்டு போட்டு விடு. ஹாய்ஸ், எல்லோரும் ஒரு மணி நேரத்தில் மீட்டிங்கில் வந்துருங்க என்ன?
சார் புரியலை.
எல்லாரும் இன்னும் ஒன் ஹவரில் மீட்டிங் காலுக்கு வந்து அசம்பிள் ஆயிருங்க.
ஆ okay sir.
Sivan, இன்னைக்கு என்ன ஷெட்யூல், என்ன ப்ரோக்ராம் இருக்குன்னு கொஞ்சம் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கேபினுக்கு வரீங்களா?
ம் வரேன் சார்.
சரி, ஓகே.
சரிடி சொல்லு, என்னாச்சு? பாஸ்க்கு உன் வீட்டில் எப்படி தெரியும்?
நம்ம ஆஃபீஸில் ராஜேஷன் ஒருத்தன் வேலை பார்த்தாலாடி, அவனால எனக்கு ரொம்ப பிரச்சனையாயிடுச்சுடி.
என்ன சொல்கிற? அவன் என்ன பண்ண உன்ட்ட?
சார் எனக்கு சத்தம் போட்டாங்களா, அதில் கரெக்ஷன் இருக்குன்னு ரெடி பண்ண சொன்னாங்க ஒரு ஃபைலு. அதை நான் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் போனேன். சார் வெளியே போயிட்டாங்க. இந்த நான் என் கேபினில் வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் சார் மறுநாள் கேட்டாங்களா, நான் வச்சதை காணும்டி, இவன் நான் போனதுக்கப்புறம் எடுத்து ஒழிச்சு வச்சுருந்துருக்கேன். அப்புறம் எல்லோரும் போயிட்டீங்கல்ல, நான் தேடி கொடுத்துட்டு போயிடணும் சார்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன்னா எல்லோரும் போயிட்டீங்க. அந்நேரம் இவன் என் ரூமில் வந்துட்டு தப்பாக இது பண்ண ட்ரை பண்ணானா, அது அந்நேரம் நான் நான் சத்தம் போட்டேன். ஆனால் அந்நேரம் பாஸ் இங்கே இருந்தனால வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் கூட நான் சொன்னேன்ல, பிரேக் முடிஞ்சு நான் ரெஸ்ட் ரூம் போனேன்னா அங்கேயும் உள்ள வந்துட்டான். அன்னைக்கும் பாஸ் தான் சத்தம் கேட்டு வந்து அவனை அடித்து வெளியே பத்துனாங்க. அப்புறம் அன்னைக்கு ஆஃபீஸில் லேட் ஆயிடுச்சுன்னு பாஸ் தான் என்னைய கொண்டு விட்டாங்க வீட்டுக்கிட்ட. அது என்ன ஆச்சுன்னா, நேற்று மறுபடியும் நான் இருக்க ரூமுக்கு நைட்டு வந்து கதவு தட்டினாண்டி. அதுக்கப்புறம் எப்படி பாஸ்க்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. பாஸ் அதுக்கப்புறம் கதவு திறந்துட்டு யோசிச்சுட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தானா, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா பாஸ் கீழே நிற்காங்க. அப்போ அவன் போயிட்டான் போல அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன். பாஸ் விடிய விடிய அங்கேயே இருந்தாங்களா, அதான் வீட்டை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துட்டு ஓனர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் காலைல ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். கிளம்பினதுக்கப்புறம் பசங்க வந்து இன்றைக்கே காலி பண்ணிடு, எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்க, ஜென்ஸ் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டாரு. எனக்கு என்ன பண்ணனே தெரில அந்த நேரம். அந்த தான் உட்காந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே இருந்தேன். என்ன பண்ணதுன்னு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பாஸ் வந்துட்டாங்க. வந்து என்ன ப்ராப்ளம் கேட்டாங்களா. பாஸ் வந்ததையும் பார்த்துட்டு மறுபடியும் ஹவுஸ் ஓனர் வந்து சத்தம் போட்டார். இருந்தாலும் பாஸ்க்கு கோவம் வந்துச்சு. அந்தாலும் ராஜேஷ் சார் கால் பண்ணி என்ன பேசுனாங்கன்னு தெரில. அப்புறம் ஒன் ஹவரில் வந்தாங்க சார். வந்து அந்த வீட்டை சார் பேருக்கு மாற்றிட்டாங்க. அப்படியா சார் பண்ணாங்க? அதுக்கப்புறம் நீங்கள் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டாங்க, இது யாருடைய ரூமு, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அப்படி தான் பேசுவீங்களா, ஒரு பொண்ணு தனியாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு கொடுத்துட்டு அதனால எதுவும் ப்ராப்ளம்னா நீ எனக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஆஃபீஸ் கிளம்பி வர சொன்னாங்க. கூப்பிட்டு வந்தாங்க.
பரவாயில்லடி, சார் இந்த அளவுக்குலாம் பண்ணியிருக்காங்களா? எவ்வளோ டெரராக இருப்பாங்க தெரியுமா? எங்களுக்கு ஒரு வாரத்தை கால் பண்ணியிருக்கலாம்லாடி.
அதானே எங்களுக்கு கால் பண்ணி உடனே விஷயத்தை சொல்ல வேண்டியதானே.
நாங்கள் தான் இருக்கோமே, அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுது? எங்கள் வீட்டில் வந்திருக்கியா? நீ எங்கள் வீட்டுக்கு வந்து இருடி என் கூட.
இல்லை பாஸ் இப்போ இருக்க சொல்லிட்டாங்க. இப்போ அந்த வீடு பாஸ்போர்ட்டில் தான் இருக்குது.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா உனக்கு ஓகே தான். ஆனால் எதுவும் பிரச்சனைனா உடனே எங்களுக்கு கால் பண்ணடி.
ம் சரிடி.
சரி வா, சார் மீட்டிங்கில் வர சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், உனக்கு எதுவும் தெரியுமா அகிலா எதுக்குன்னு?
தெரியாது சார், திடீர்னு இப்போ சொல்லியிருக்காங்க.
சரி வாங்க போவோம்.
சரி, எல்லாத்துக்கும் ஒரு நியூஸ் சொல்ல போகிறேன்.
என்ன சார் சொல்லுங்கள் சார்.
நம்ம அன்னைக்கு ஒரு டிசைன் போட்டோம்ல, அது ஓகேவாயிடுச்சு, சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் நமக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க.
Congrats sir.
It's ஓகேம்மா, இதெல்லாம் உங்களுக்கு தான். நீங்கள் தானே அந்த டிசைன் பண்ணீங்க. இந்த டிசைன் டிசைன் பண்ணது திவ்யாவும் சிவானியும் தானே?
ஆமாம் சார், சிவானி தான் இதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணா.
அதனால் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு சிவானி தான் டிசைனர். ஓகேவா? நம்ம கம்பெனியோட டிசைனரும் இனிமேல் அவங்க தான். சிவானிக்கு கூட விஜயும் ஸ்வேதாவும் ஒர்க் பண்ணுங்கள். நீ அகிலா, நீ அதை அப்டேட் பண்ணிடு, ஓகேவா? அகிலா, நீ எப்போதுமே ரெகுலராக உன் டியூட்டியை பார்த்துக்கோ, சரியா?
Okay sir, thank you sir.
என்ன சிவானி, ஓகேவா?
Okay sir.
சரி ஓகே, உங்கள் டியூட்டியை பாருங்கள், சீக்கிரம் முடிக்கணும், ஓகேவா இந்த ப்ராஜெக்டை?
ஓகே சார், முடிச்சிடலாம்.
Okay done. Shivani, உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா?
பேசலாம் சார்.
இல்லை என்னடா அவன் இப்படி பண்ணிவிட்டு நல்லது பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு கேட்கானேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஆன்சர் தெரியாமல் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அதுக்காக தான். ஆ இதுக்காக நான் பண்ணேன்னு நினைக்காதீங்க. அது வந்து ஒரு பொண்ணுக்கு, எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அவளுக்கு சேஃப்டி கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக நான் பண்ணினேன். அது என் ஆஃபீஸில் என்கிட்ட வேலை பார்க்குற பொண்ணோட சேஃப்டி எனக்கு முக்கியம் இல்லை. அத்தனால நான் உங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான். புரியுதா? அதனால் இதையும் அதையும் மிங்கல் பண்ணாதீங்க. நான் சொன்னதை பற்றி ஏதாச்சும் யோசிக்கிறீங்களா? இல்லை என்னை பற்றி எதுவும் தெரியணும் கேட்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஓப்பனாக கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் கொடுத்துருவேன்.
சார் உங்கள் வீட்டில் பெரியவங்கெல்லாம் இல்லையா சார்?
எங்கள் அம்மா இருக்காங்க, நான் முடியாமல் இருக்காங்க.
ஓ அப்படியா? வேறு பெரியவங்க யாரும் இல்லையா சார்?
இல்லை வேறு யாரும் எனக்கு இல்லை, எங்கள் அம்மாவும் இவனும் தான். என்னோடய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் வேணுமா? எதுக்காக கேட்கீங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா நான் அதை க்ளீனாக சொல்லிடுவேன்.
இல்லை சார், நீங்கள் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் நீங்கள் வந்து என்கிட்ட இப்படி சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் பேரண்ட்ஸ் இருந்திருந்தா உங்களுக்கு இந்நேரம் மேரேஜ் பண்ணியிருப்பாங்களா பொண்ணு பார்த்து? அதுதான். அப்புறம் உங்களை மாதிரி பெரிய பிஸ்னஸ் மேனுக்குலாம் இதெல்லாம் சாதாரண தானே சார்? சாதாரண வீட்டு பொண்ணாக லவ் பண்ணுவீங்களா, மேரேஜ் பண்ணுவீங்களா? இதெல்லாம் உங்களுக்குலாம் டைம் பாஸ் மாதிரி தானே சார்? ஏன்னா பெரிய வீட்டில் சின்ன மாதிரி ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்கள யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. அதான் அவங்களாம் பெரிய உங்கள மாதிரி லெவலில் இருக்கவங்கள தானே கல்யாணம் பண்ணுவாங்க.
ஓ, இதுதான் உங்கள் டவுட்டா? நம்பிக்கை இல்லை அப்படி தானே? வேறு ஒன்றும் இல்லை. பிஸ்னஸ் மேன்னாலே எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்களா?
உங்களுக்குலாம் இது சாதாரணமாக இருக்கும்ல. வீட்டில் யாரையாச்சும் கல்யாணம் பண்ண சொன்னால் கல்யாணம் பண்ணுவீங்களா ரிச்சானவங்கள? அதுதான் சார்.
நீ நினைக்கிறதெல்லாம் சரிதாம்மா. ஆனால் அவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. ஆனால் இது நாள் வரைக்கும் எங்கள் ஆஃபீஸில் நிறைய பொண்ணுங்க வந்திருக்காங்க. நான் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி அவன் சொன்னதே கிடையாது, முதல்ல பேசுனதே கிடையாது. ஃப்ரீயாக உன்கிட்ட மட்டும்தாம்மா இப்படி பேசுகிறான். ஏன் இங்கே இருக்கிற நீ அகிலா விஜிட்டெல்லாம் கேட்டு பாரு தெரியும்.
அதுதான் சார் எனக்கு டவுட்டு. இங்கேயே உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் யோசிக்கல சார். நான் ஊர்லேருந்து வந்திருக்கேன், என் ஃபேமிலி மிடில் கிளாஸ் தான். அதனால் எனக்கு கொஞ்சம் டவுட்டு, பயமாக இருக்குது சார்.
எல்லாம் தெரிஞ்ச பொண்ணுங்க தான். இங்கே நான் நிறைய பொண்ணுங்களை பார்த்துட்டேன், இல்லைன்னு சொல்லல. ஆனால் வாழ்க்கைக்கு இவங்க தான் செட் ஆவாங்கன்னு தோணணும்னா அப்படி எனக்கு யாரையும் தோணலை. உங்களை பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு, உங்கள் கூட வாழணும்னு. அதான் நான் சொன்னேன், மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான். உங்களுக்கு நான் வந்து பிஸ்னஸ் மேனுங்கிறதுனால உங்களை விட்டுட்டு போயிடுவேன்னு ஒரு எண்ணம் இல்லை, லவ் பண்ணிட்டு. அதானே உங்களோட எண்ணம்?
சார் நாங்கள் மிடில் கிளாஸ் பண்ணோம் சார். நாங்கள் நாளைக்கு வந்து எப்படி சார் கேட்க முடியும்? எதுவுமே பண்ண முடியாதுல்ல சார்.
என் மேலே நம்பிக்கை வந்துட்டு நான் வெயிட் பண்ணுறேன். அதில் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது தெரியணும்ல, அதுக்காக தான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. என்னோடய லைஃப்பை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என் லைஃப்பில் என்னோட ஷேர் பண்ண விருப்பம் இருக்கா? இருந்தால் சொல்லுங்கள். ஒன்றும் அவசரம் இல்லை, டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணும்னு கேட்குறீங்களோ நான் கொடுக்குறேன். ஆனால் ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். எதுனாலுமே ஒரு முடிவு எடுக்க முடியும்ல, அதுக்காக.
Hello, excuse me.
Yeah, come in.
Hi டேய், என்ன இங்கே இருக்கியாமே, என்ன கதை?
ஹாயெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இங்கே வந்த? என்ன சொல்லாமல் வந்திருக்கேன், என்ன விஷயம்?
நீ இங்கே தான் இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
உன் வேலையை மட்டும் நீ பார்க்க வேண்டியதானே? நான் எங்கே இருக்கேன்னு நீ எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்க?
சார் நான் ரூமுக்கு போட்டுமா சார்?
ம் சரிம்மா போ. சரி கையெடு உட்காரு.
என்னடா எருமை எப்படி இருக்க?
இப்போ தான் உனக்கு கண்ணு தெரியுதா?
என்னடா இவன் இங்கே இருந்துட்டா என்ன கதை?
அதான் அவன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கா. சும்மா இருடா. எதுக்குடா?
ஆன்சர் தெரியல, அதுக்கு மட்டும் ஏன் சொல்லி இவட்ட காட்ட கிடைக்க? இவ சொன்ன வச்சுக்கோ எல்லாத்தையும் சொல்லிடுவான்.
என்னடா ரகசியம் பேசுகிறீங்க?
ஒன்றும் பேசல, உட்காரு. என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கே என்ன?
இல்லை, நீ இங்கே தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், வேறு பிரான்ச்சுக்கே போக முடிக்காம என்ன?
இங்கே நிறைய வேலை இருக்குது, அதனால் இங்கே பார்த்துட்ருக்கேன். அங்கே உள்ள வேலையெல்லாம் அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஒரே இடத்துல இருந்து எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதானே.
இல்லை, வாரத்தில் ரெண்டு நாள் தானே இங்கே வருவேன், அதான் பார்த்தேன்.
சரி, நீ எங்கே இந்த பக்கம்? உனக்கு வேலை இல்லையா?
நான் இங்கே ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வந்தேன்டா பக்கத்தில். அப்படியே நீ இங்கே இருக்கதான் நியூஸ் வந்தது, அதான் சரி எட்டி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி, என்ன சொல்கிற?
வேண்டாடா, கிளம்ப வேண்டியதான், பார்த்துட்டு போயிடலாம் தான் வந்தேன்.
என்ன வேலை பார்க்க போகிற? இரு, பிற போ.
வேண்டாம்டா, கொஞ்சம் வேலை இருக்குது, வேற இன்னும் நான் வரேன்.
சரி போ.
சரி வரேன்டா.
சரி சரி போயிட்டு வா. ஏய் சிவானி எங்கடா போயிட்டலாம்? நீ அவட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே இவ வந்தானே இவட்ட பேசிகிட்டு இருக்க. அவட்ட பேசலை, அதான் அவள் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டா. சரி சிவானி பாரு கேபினில் எப்படி இருக்கான்னு. எதுக்குடா அவளை பார்த்துருக்கா? அவள் பாட்டுக்கு வேலையை பார்ப்பாளாம். அவள் ரூமில் தனியாக இருக்காளாம். காலைல நடந்தது எதுன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காளான்னு பார்க்கறதுக்கு தான். சரி இரு பார்ப்போம். ஏ அவள் அழுதுட்டுருக்காடா? பத்தியாடா, தனியாக ரூமில் இருந்தாலும் காலைல நடந்தது நினச்சி அழுதுன்னு நினைக்கேன். சரி பார்த்துட்டு வரேன். அவளுக்கு ஒரு வேலை அரேஞ்ச் பண்ணு, நான் கூப்பிட்டு வரேங்க. சரி கூட்டு வா. சிவானி, சிவானி என்னாச்சு? Any problem?
இல்லை, அந்த பொண்ணு யாரு?
எந்த பொண்ணு?
இப்போ உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் உங்கள் ரூமில் ஒரு பொண்ணு உங்கள் மேலே கை வச்சு.
ஓ அந்த பொண்ணா?
யார் அது?
சரி அந்த பொண்ணு யாருன்னு இருக்கட்டும். நீ ஏன் இப்போ ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருந்தா? என்ன விஷயம்?
முதல்ல அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்கள்.
நீ சொல்லு என்ன விஷயம்னு.
நீங்கள் என்ன தானே லவ் பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் அந்த பொண்ணு உங்கள் மேலே கை வச்சு பேசுது? சொல்லுங்கள். என்னைய தானே பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, யார்ட்டையுமே அப்படி சொன்னதில்லைன்னு சொன்னீங்க, உங்கள் லைஃப்பை என் கூட தானே ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்க.
ஆமாம் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
அப்புறம் அந்த பொண்ணு யாரு? நான் சொன்னேன்னா நீங்கள் பிஸ்னஸ் மேன் அப்படி தான் இருப்பீங்கன்னு.
ஐயோ சிவானி, தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு எனக்கும் ராஜாவுக்கும் க்ளோஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவ்வளோதான். அவள் அவங்க அப்பா பிஸ்னஸ் மேன் தான். அங்கே தான் அவள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அவங்க ஆஃபீஸில் வேலை விஷயமா இங்கே வந்திருப்பா, என்னை பார்த்துட்டு போகிறாள்.
ஃப்ரெண்டாக இருந்தாலும் மேலே கை வச்சு பேசுவாங்களா ஆஃபீஸில்?
ஏ மும்பை சிட்டியில் இது கேஷுவல். ஓ அந்த சந்தேகமா? நான் அந்த பொண்ணையும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் பண்ணிகிட்ருக்கேன்னு நினச்சியா? உங்ககிட்ட சும்மா சொல்லியிருக்கேன்னு நினச்சியா? சரி ஓகே தான். ஆனால் நான் சொன்னதும் நம்பிக்கை வேண்டாம். ராஜா சொன்னான்ல, அவன் ஃப்ரெண்டுக்காக சொல்லல, உண்மையாகவே அவன் சொல்கிறது உண்மை தான். நான் யார்கிட்டையும் அப்படி சொன்னது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்பில் உன்ட்ட தான் சொல்லியிருக்கேன். Oh I accept it. Shivani, are you love me?
ம் yeah.
Say yes or no. And I want you tell me love you.
No.
You don't love me?
No.
You say Yes or no? Do you love me?
ம் S.
Okay. Do you like me? Not love, like.
ம் S.
Why the reason?
சொன்னீங்களா லவ் பண்ணுறதுனால நான் ஹெல்ப் பண்ணல, ஒர்க் பண்ணுறேன், என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, இங்கே ஒரு பொண்ணுக்காக அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல.
Okay, thank you. Okay, இதுதான் என்னோட கேரக்டர், புரிஞ்சதா? நான் எந்த பொண்ணுக்கும் கெடுதல் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன், புரியுதா? எந்த பொண்ணுக்கு கெடுதல் வந்தாலும் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், புரியுதா? Do you understand?
ம் எஸ்.
ஓகே. என்னை நம்புறியா?
என்னை ஏமாற்ற மாட்டீங்கல்ல?
இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டியான்ட்டதுக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னா சரி, நான் என்ன பண்ணால் நீ நம்புவேன், என் மேலே நம்பிக்கை வைப்பேன் சொல்லு, நான் அதை பண்ணுறேன்.
ஆனால் எனக்கு ஹெல்ப் தேவைப்படுதுன்னு தெரியாமலே நீங்கள் எப்படி வந்து என்ன ஹெல்ப் பண்ணீங்க?
நான் ஒன்று தான் நினச்சிட்டு இருந்தேன் சிவானி, எனக்கு தோணுச்சு, அதான் நான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் வெயிட் பண்ணேன் நீ கால் பண்ணுவேன்னுட்டு, ஆனால் கால் பண்ணலை. நான் ஒரு கெஸ் பண்ணேன் அவன் எப்படியும் வர வாய்ப்பு இருக்குன்ட்டு. நான் நீனும் கால் பண்ணல, எனக்கு தோணுச்சு சரி ஒரு சேஃப்டிக்காக வருவோன்னு தான் வந்தேன்.
தேங்க்ஸுங்க.
It's okay. நாளைக்கு ஹாலிடே, ஆஃபீஸ் வர மாட்டீங்களா? எப்படி பார்க்க?
நாளை கழிச்சு வருவேன்ல ஆஃபீஸ்க்கு.
இப்போ நாளைக்கு ஃபுல்லாக பார்க்க முடியாதா? கால் பண்ணலாமா? பேசலாமா?
ம் பேசலாம்.
சரி, ரூமுக்கு வரீங்களா? உங்கள்கிட்ட ஒன்று கொடுக்கணும். நீங்கள் எப்போ லவ் சொல்கிறீங்களோ அப்போ தான் கொடுக்கணும்னு பிளான் போட்டிருந்தேன். பட் இப்போமே சொல்லிட்டீங்களா, கொடுத்துருவோம், நீங்களே வச்சுக்கோங்க.
என்னது?
நீங்கள் இருக்கீங்களா அந்த வீடு இப்போ யாரோடது தெரியுமா?
உங்களோடது தானே?
ஆமாம், அது என்னோடது தான். இப்போ நீங்கள் அங்கே ஃப்ரீயாக இருக்கலாம்ல? ம், எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க யாரும். யார் எது சொன்னாலும் என்ன பண்ணணும்?
உங்களுக்கு கால் பண்ணணும்னா?
நான் யார்?
என்னுடைய பாஸ் மிஸ்டர் ஆர்கே.
அப்படியா, சரி சரி. உன்னுடைய பாஸ் மட்டும் தானா?
ஆமாம், எனக்கு மட்டுமே சொந்தமான பாஸ்.
சரி ஓகே. சரி, நீங்கள் இப்போ டிசைனர் ஒர்க் பண்ணலாமா? ம், இது office.
Sorry.
Okay, tension ஆக வேண்டாம், திரும்பலாமே.
ஆனால் யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களா? ம் ஸ்வேதாட்ட விஜிட்ட அகிலாட்டெல்லாம்.
ஏன் சொன்னால் என்ன
வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
ரீசன்? எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேரேஜ் பண்ணுவீங்கல்ல, ஃபிக்ஸ் ஆன அப்புறம் சொல்லிக்கலாமா?
எல்லாரும் நீ நினைக்கிற மாதிரி பிஸ்னஸ் மேன்னாலே கொஞ்சம் டவுட்டில் தான் இருப்பாங்க. அப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சாலும் எல்லாத்துக்கும் தெரியட்டும்னு தான் நினைப்பாங்க. நீ மறைக்கங்க. சரி ஓகே, ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, நீ ஒரு டைம் சொல்லு.
அது எனக்கு சொல்ல வரல. உங்கள் விடுங்களேன்.
சரி, நான் சொல்லவா?
வேண்டாம்.
சரி, ஓகே.
சரி சொல்லுங்கள்.
I love you Shivani. Shivani, என்னோட லைஃப்பில் அங்கே இருப்பியா நீ கூடவே? நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்ட்ட ஃப்ரீயாக பேசணும்னு நினைக்கிறேன், பேசுவா?
ஆ சொல்லுங்கள்.
உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லு, நான் இருக்க வீட்டுக்கு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன். எனக்கு என் அம்மா மட்டும் தான் இருக்காங்க. என் அம்மா போல் நான் உன்னை பார்த்துக்கிறேன். ம், நான் லைஃப்பில் என் கூட இருப்பியா? நான் நீ என் லைஃப்பில் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எந்த நேரத்துலையும் நான் உன்னை மிஸ் பண்ணிடவே கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் சொன்னேன்.
இல்லை, நான் எப்போதுமே உங்கள் கூட இருப்பேன், வருத்தப்படாதீங்க.
Okay, I am very happy. ரொம்ப வருஷம் கழிச்சு நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
அப்படியா?
ம் ஆமாம்.
I love you.
Thank you, thank you Shivani. One time என் பேரை சொல்லேன்.
I love you R K.
Thank you, thank you so much. இன்னைக்கு வெளியில் போகலாமா?
வீட்டில் வேலை இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் வாஷ் பண்ணல, வேலையெல்லாம் அப்படியே இருக்குது. இன்னொரு நாள் கூப்பிட்டு போவீங்களா?
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, நான் ஒர்க் இருக்குது பார்க்கவா?
சரி, ஒர்க்கு பாரு.
காட்டிக்காதீங்க அண்ணா.
நான் பேசணும்னு தோணுச்சுன்னா என்ன பண்ண?
கால் பண்ணுங்க.
நீ என் ரூமுக்கு வரேன்டா, நான் ஒரு ரூமுக்கு வரவா? யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ சரி.
சரி, ஒர்க்கு முடிச்சுட்டு கால் பண்ணுறியா?